Cricket ground இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா Chepauk Super Gillies versus Dindigul Dragons. ரெண்டு டீமுக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச் இந்த மேட்ச். ஏன்னா சூப்பர் கில்லீஸ் மூணு மேட்ச் ஆடி இருக்காங்க. அண்ட் திண்டுக்கல் டிராகன்ஸ் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மேட்ச். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த டாஸ், அதுல பார்த்தீங்கன்னா சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் டாஸை வின் பண்ணாங்க. ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃப் மழை வர காரணத்தால சேசிங் அப்படின்னு சொன்னார் அவரு.
கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. அண்ட் மோர் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மழை இருக்கிறதுனால பால் டிராவல் ஆகாது. ஸோ அது வந்து கண்டிப்பா இந்த லெக்ஸை ஹெவி ஆக்கும்.
So let's play. Abhishek Tanwar on strike. Shivam first பாலே ஷாட் அவுட்டுங்க. நேரா into the hands. Boom boom boomer, golden wicket. Literally இது எங்க ஒண்ணா அடிச்சிருக்கலாம். Pick the fielder. ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்டார்ட் ஃபார் திண்டுக்கல் டிராகன்ஸ்.
உண்மையாலே கோல்டன் விக்கெட் தாங்க. நல்லா பிளேஸ் பண்ணியிருந்தாரு அபர்ஜித். இந்த தேர்ட்டி யார்ட் லைன்ல கரெக்டா நின்னாரு, கையில போய் விழுந்தது.
இன்னொரு விக்கெட்டா? அவுட்டுங்க. மெய்டன்ல ரெண்டு விக்கெட்டுங்க. Two wicket maiden, first maiden of the tournament. அதுல ரெண்டு விக்கெட்டுங்க. அபிஷேக் தன்வர் பிரில்லியன்ட்டுங்க. Fantastic bowling, fantastic start.
மேல அடிக்கதாங்க முயற்சி இருந்தது. பிரமாதமா போட்டாருங்க பாருங்க. ஆஃப் the wicket பால் வெளியில மூவ் ஆச்சு. டோ எண்ட் ஆஃப் the பேட்ல பட்டது. Boom boom boomer, golden wicket.
Chepauk ஒரு மாதிரி close, very very close, gone straight in front. Indian Overseas Bank D R S.
Can you please give me ball tracking when ready? Pitching outside off, impact in line, wicket sitting, original decision is out.
அல்ல பர்ஃபெக்ட் டிசிஷன் அங்க குப்புராஜ் அங்க கொடுத்தது. இந்திரஜித் இன்னொரு பிக் விக்கெட் கான். இதை நான் சொன்னேன். One for three. ஆஹா, நல்ல ஒரு ஷாட். ஆப்பா, இதுவும் ஒரு மாதிரி கேட்சா தான் போச்சு. But first boundary, much needed boundary அங்க வந்திருக்கு. ஷாட்டுங்க, பவுண்டரிங்க, பிரில்லியன்ட் ஓவருங்க. Thirteen from this over, sixteen for three. கேட்சா? சிக்ஸா? சிக்ஸுங்க. செமையா அடிச்சார். அந்த பாலை கரெக்டா பிக் பண்ணாரு. கொஞ்சம் ஸ்லோ அந்த பேஸ் ஆஃப் the பிச்சை ரீட் பண்ணாரு. அதுக்கப்புறம் brilliant shot. Sharon ply super six, யானையின் பலம் போல.
இந்த லைனுக்கு தாங்க வெயிட் பண்ணாரு. ஏன்னா கொஞ்சம் ரூம் கொடுத்தாரு. இந்த லைன் ஸ்டம்ப்ல இருந்தது, லென்த் பின்னாடி இருந்து இந்த பாலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அஸ்வின். லாங் ஆன் இருந்து கூட டேக் ஆன் பண்ணாரு. சிக்ஸ் வந்திருக்குங்க.
அகைன் திருப்பி இன்னொரு ஸ்ட்ரைக், ஒரு monster hit, six, second six of the over. Ashwin காமிக்கிறாரு கிளாஸ். ரெண்டு மேட்ச் அடிக்கல, பட் இருந்தாலும் மூணாவது மேட்ச் வந்தாரு, கொஞ்சம் பார்த்தாரு. ஷரான் பிளை சூப்பர் சிக்ஸ்.
கரெக்டா அவரோட கம்ஃபர்ட்டுக்கு ஃபீட் பண்றாரு ராஹில் ஷா. இந்த முறை இன்னும் கொஞ்சம் வெளியில போனாரு, அந்த ரூமை கிரியேட் பண்ணாரு. திருப்பியும் வந்து அந்த பேக் பண்றாருங்க அவரோட பேட்டிங் ஸ்கில்ல.
கண்டிப்பாக அகேன்ஸ்ட் விண்டை பத்திலாம் கவலையே படுறதில்ல. திருப்பியும் ஒரு ஷாட், நாலு ரன் பவுண்டரி, ஒரு big over, sixteen off it, thirty two for three.
Surya வந்திருக்காரு போலிங்க்கு. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஃபீல்டர் வராரு அதுக்கடியில. ஈஸி கேட்ச், லவக்னு கவிட்டாரு சித்தார்த். சூர்யா வந்த உடனே விக்கெட். சூப்பர்.
ஆண்ட்ரே சித்தார்த் ஒரு கேட்சை தவற விட்டாரு, பட் இந்த வாட்டி ஈஸியா பிடிச்சிருக்காரு. விமல் இந்த ஒரு பெரிய ஷாட்டின் தேடல் ஒழுங்கா படல. இன்சூரன்ஸ் தேக்கோ safe hands of the match. Andre Siddharth கிட்ட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விமல்
லெக் சைட்ல தடுக்க முடியுமா கிறிஸ்டால? இல்ல, கேப்ப பிக் பண்ணாரு. ஒன் பவுன்ஸ் ஃபோர் போயிருக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸோட கேப்டன் நெருப்பா கக்கறாரு.
இது நெருப்புடா அப்படின்னு அப்படின்ட்டு கக்கிட்டு இருக்காரு.
டிராகன் மாதிரி நெருப்புடா.
ஆமா, பவுண்டரியை கக்கிட்டு இருக்காரு.
ஏய் இல்லையா? ஓ,
ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர், முன்னூறை தாண்டி இருக்கு. எல்லாமே அந்த லெக் சைட் திசையில நோக்கி தான் அடிக்கிறார்.
அவுட் சைடு எட்ஜ் பவுண்டரி கிடைச்சிரும். என்னதான் விக்கெட் முதல் பால்ல விழுந்தாலும் பெரிய ஓவரா மாத்திருக்காங்க. நாற்பத்தி நாலுக்கு நாலு அஞ்சு ஓவர்ல. பவர் ஷாட்டுக்கு தான் பாக்குறாரு. நல்ல ஷாட், ஃபீல்டர் இருக்காரு. சிக்ஸ். இது தர்மாடி. ரவிச்சந்திரன் அஸ்வின் டீமோட ஸ்கோர் ஐம்பதுக்கு மேல எடுத்துட்டு போயிருக்காரு. அவரோட ஸ்கோரே முப்பத்தி அஞ்சு வந்தாச்சு பதினேழு பந்துகள்ல. What a shot yo Mahesh. Sharon ply super six.
ரொம்ப சுமாரான பந்துங்க. எதுக்கு ஒரு ஸ்லோவர் ஒன் போடணும்னு எனக்கு தெரியல. விக்கெட்ல இருந்தே பாத்தீங்கன்னா ஏராளமான அந்த ஒரு ஸ்கிட்டினஸ் இருக்கு. ஆஃப் the wicket வந்து சி மூவ்மெண்ட் இருக்கு. பட் செமையான ஷாட் இது. ரவிச்சந்திரன் அஸ்வின் அவரோட கிளாஸ் இங்க காமிச்சிட்டு இருக்காரு.
இல்ல ஃபுல்லா தான் போட்டிருக்காரு. ஃபுல்லா வெளியே போகுது சைட் ஸ்கிரீனை நோக்கி. இன்னொரு ஷேரான் பிளை சூப்பர் சிக்ஸ். அனல் பறக்கும் ஆட்டம் இங்க காட்டிக்கிட்டு இருக்காரு லெஜண்ட் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஆறு ஓவர் ஐம்பத்தி ஒன்பதுக்கு நாலு.
காலி.
போல்டு. பெரியசாமி இதுக்கு தான் பேர் போனவர். ஸ்லிங்கி ஆக்ஷன் கொஞ்சம் லோவா வரும். அதோட ஒரு யாக்கர் பாட்டி அவுட்.
You miss hit. செமையான பந்து பாருங்க. பாவம் பாட்டி முதல் ஆட்டம் வந்த உடனே பேட்டை வீசணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
அவுட்டு.
அவுட்டா? ஸ்ட்ரைட்டா தான் வந்துச்சு பந்து, அவுட் கொடுத்திருக்காரு. அஸ்வினுக்கு இன்னும் ஸ்ட்ரைக் கிடையாது. அஸ்வினுக்கு இன்னும் ஸ்ட்ரைக் இல்ல. புது பேட்டர் தான் ஸ்ட்ரைக் வருவார். இன்கேஸ் இது அவுட்னா நாட் அவுட்னாலும் அவர் தான் ஸ்ட்ரைக்ல இருப்பாரு.
Ball tracking when ready. Pitching in line, impact in line, wicket setting.
Umpire Manohar கொடுத்த டெசிஷனே நின்னு இருக்கு. அவுட் ஆயிருக்காரு சரத்குமார் ஜீரோவுக்கு. ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஆறு டிடி. கடைசி பால் இன்னிங்ஸ்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் லெக் சைட்ல சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. ரெண்டு ஃபீல்டர்ஸ் வராங்க, கலெக்ட் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன். ஓவராலா first over double wicket maiden. அதுக்கப்புறம் எவ்வளவு வரும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அறுபத்தி நாலு ரன்கள் வந்திருக்கு. போராடக்கூடிய ஒரு இலக்கை அடிச்சிருக்காங்க திண்டுக்கல் டிராகன்ஸ்.
ஆப்சல்யூட்லி. அந்த முதல் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐம்பது வருமான்னு பார்க்கும்போது இங்க அறுபத்தி நாலு அடிச்சிருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம் திண்டுக்கல் டிராகன்ஸ் கேப்டன் ரவிச்சந்திரன் அஸ்வின். இன்னைக்கு சரியான ஒரு ஆட்டம், அவரோட கிளாஸை காமிச்சாரு. அப்பர் ஜித் அண்ட் சிஎஸ்ஜிக்கு ஒரு பெரிய இலக்கு தான் சொல்லணும். ஈஸி கிடையாது, ஏன்னா ஒரு ஸ்டார் ஸ்டடட் போலிங் லைனப் வச்சிருக்காங்க திண்டுக்கல் டிராகன்ஸ். பட் இப்போதைக்கு டக்குன்னு பேடை கட்டிட்டு வந்து உடனே போலிங் போடணும் மொத்தம் அஸ்வின். ஸோ சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் இந்த மேட்சை வின் பண்ணணும்னா அவங்களோட ஏழு ஓவர்ல அறுபத்தஞ்சு ரன் அடிக்கணும். நைன் பாயிண்ட் டூ நைன்ங்கிற ஒரு ரன் ரேட்ல அடிக்கணும். Definitely not easy.
Sandeep வாரியரா இல்லை இவரா? டவுன் the லெக்குன்னு நினைக்கிறேன். அவுட் அவுட்டு கொடுத்துருக்காருங்க. ரிவ்யூ பண்ணுவாரா பண்ணுவாரா? என்னங்க ரெண்டு இன்னிங்ஸ்ல முதல் பந்து வீடு வந்திருக்கு யோமி.
<laughs> ரொம்ப ரொம்ப close. Indian Overseas Bank D R S எடுத்திருக்காரு.
Pitching in line, impact in line, wicket setting. Stay with your original decision.
நல்ல டிசிஷன் கொடுத்திருக்காரு அம்பையர் மனோகர். ஒரு ரிவ்யூ இழந்திருக்காங்க. பேட்டிங் லைன் அப்ல தூணு காத்துல போயிருக்கு, சிக்ஸ் போயிருக்கு. ஆஹா, சும்மா ஒரு அருவாளை எடுத்து அந்த ஒரு தேங்காவை சீவ சீவுற மாதிரி சீவி இருக்காரு ரமேஷ்னா.
எப்பா தேங்காய் சீவ மாட்டாங்க, இளநியை சீவுவாங்க. நீ சொன்ன மாதிரி அந்த இளநியை வச்சு சீவிருக்காரு. ஷேர் அண்ட் ஃப்ளை, யானை பலம் போல. அந்த யானையே தும்பிக்கை நீட்டினாலும் அதை தாண்டி போன ஒரு சிக்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் சொன்னேன் யோமியே ஒரு பத்து பாலாக பிரிச்சுக்கோன்னு, நாலு சிக்ஸர்னு சொன்னேன். முதல் சிக்ஸர் வந்தாச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாட்டுங்க, சிக்ஸா, இன்னொரு சிக்ஸு. அஞ்சு கேட்டா ரெண்டு வந்துருச்சு பாரு. ஏன்னா அட்வான்டேஜ் ஏழு ஓவரில் நீ ஆல் அவுட் ஆக முடியாது யோமி, அதனால பேட்டை விட்டுட்டே இருப்ப. இது கடவுள் பாதி மிருகம் பாதி ஓவர். ஆரம்பம் விக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெகதீசன் இட்டு.
என்னங்க இது, வேகம் இருமுனை கத்தி அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு ஆதாரம். சிக்ஸ் போயிருக்கு. ஸ்வீப் அடிச்சு இவரும் அவுட் ஆறாரா இல்லையா அப்படின்ட்டு. ஆஹா, காத்துல அடிச்சிருக்காரு. கேட்சா? கேட்சே, பட் சிக்ஸ் போயிருக்கு, சிக்ஸ் போயிருக்கு.
ஆஹா, தினேஷ் ராஜ் அங்க நல்லா பண்ணாரு, கேட்ச பிடிச்சிட்டாரு. பட் லைனை தாண்டி போயிருக்கு.
ஒரு சிக்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன்னா இல்லையா, பாரு பேட் லக்குங்க, பேட் லக். இன்னும் ரெண்டே அடி தான் ப்ராபப்ளி அந்த பவுண்டரியில் இன்னும் கொஞ்சம்
கடாசி இருக்காரு, டிஸ்டன்ஸ் கிடைச்சிருக்கா? இல்ல, ஜஸ்ட் மிஸ், பவுண்டரி போகல. பட் ஒரு ரன் தான்.
இது ரெண்டாவது ஓடி இருக்கலாங்க. ஏன்னா ஜெகதீசன் ஆல்மோஸ்ட் பாதி விக்கெட்டுக்கு வந்துட்டாரு, ஈஸியாக கவர் பண்ணியிருப்பாரு. அவரோட எண்டு தான் டேஞ்சர் எண்டு. இது ஒரு மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோ யோமி, லாஸ்ட் ஓவர் ஆறு ரெண்டு வின் ஏழு ரெண்டு வின் அப்படின்னு போச்சுன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நிறையா பார்த்துருக்கோம். டபக்குன்னு ஏதாவது ஒரு காட்சி இல்லை. ஒரே
நல்ல வேளை நான் கேப்டன் இல்ல. இங்க போயிருக்கு. ஆஹா, அந்த ஒரு பவுண்டரி வந்திருக்கு. சிக்ஸ் வேற. இன்ஃபேக்ட் வருண் சக்கரவர்த்தியே டேக் ஆன் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு பவுண்டரியும் வரல. வெறும் சிக்ஸ்ல தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
வருண் சக்கரவர்த்தி சம்டைம்ஸ் இந்த டெண்டன்சி இருக்குங்க அவருக்கு, அந்த ஷார்ட் பால் போடுவார்.
ஆஃப் சைடு திசையில கேப்ல போயிருக்கு. இன்னொரு பவுண்டரி இந்த வாட்டி ஆஃப் சைடுல. ஒரு ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர். ஜெகதீசன் பேட்ல இருந்து சும்மா அப்படியே சீவி விட்டாரு. கேப்ல ஃபோர்.
Beautiful shot.
நாளைக்கு சீக்கிரம் மதுரை வர்சஸ் நெல்லை. இங்க பாத்தீங்கன்னா சிக்ஸர்ஸ்ல டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சிக்ஸர். இந்த மேட்சை வந்து ஃபாஸ்டா முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பவுண்டரி தான் வந்திருக்கு. எல்லாமே சிக்ஸர்ஸ்ல டீல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரில்லியன்ட் பேட்டிங் இங்க அபர்ஜித் ஜெகதீஷன், அஸ்வினா இருக்கட்டும், சி வி வருணா இருக்கட்டும், அவங்க ஷார்ட்ஸ் பால் ஸ்கிட் ஆகி பேட்டுக்கு பியூட்டிஃபுல்லா வருது. செம ஒரு கவுண்டர் அட்டாக்கிங். இப்ப கமெண்ட்ரி பாக்ஸ்ல திருஷ்காம்னு ஜாயின் பண்றாங்க. வருண் அடிச்சிருக்காங்க. திருப்பி இன்னொரு ஷாட், இன்னொரு சிக்ஸ். ஐயோ, இது எங்க? இதுதான் எனக்கு தெரிஞ்ச பிக்கஸ்ட் லாங்கஸ்ட் சிக்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா நூத்தி அஞ்சு மீட்டர் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிக்ஸ் தலைக்கு மேல போச்சு. அது எங்க போய் ஊந்துதுன்னே தெரியல. கேரம் பால், பட் இருந்தாலும் அது எங்க எங்க அபர்ஜித் சான்ஸே கிடையாதுங்க. Lovely batting. Sharon ply super six. Ninety nine தானா? ஸோ ஈஸியா முடிச்சிட போறாங்களா? அவ்வளோதான், ஈஸியா முடிச்சிட்டாங்க. அண்ட் செப்பாக் வந்து நைன் விக்கெட்ஸ்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக் வின், ஒரு ரெயின் கர்டைல் மேட்ச். பட் இருந்தாலும் ஜெகதீசன் பம்ப்ட் அப்பா இருக்காரு. நம்ம ஒரு பாலை பார்த்தோம், ஓடி போயிட்டு பிடிச்சி திருப்பி அஸ்வின் கையிலே பாலை கொடுத்தாரு. ஒரு terrific win. Champions, four time champions Chepauk Super Gillies Jagadeesan கலக்கிட்டாரு. Ashwin, Sandeep Warrier, C V Varun star studded attack இருந்தால் கூட on this day Chepauk Super Gillies out play பண்ணிட்டாங்க. இன் ஸ்பைட் ஆஃப் அஸ்வினோட cameo with the bat, but not enough. Well played Chepauk Super Gillies. அங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல செப்பாக் சூப்பர் கில்லீஸ் அங்க பாத்தீங்கன்னா தேர்ட் ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. திண்டுக்கல் கீழே போயிட்டாங்க, ஆறாவது இடத்துக்கு போயிட்டாங்க. திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் மூணு மேட்ச்ல ஜஸ்ட் ஒரே ஒரு வின்னு தான்.